Hey guys, now that I've finally finished my tour and I have a moment to breathe, I just wanted to come here and tell you guys that I have a lot of father figures, role models in my life, and um, I've been really fortunate and grateful to have had them play vital roles in my upbringing, and A R happens to be one of them. By A R, I mean A R Rahman. I respect him a lot. He's just like my father. He's actually a little bit younger than my dad, and uh, his daughter is exactly my age, I think. And um, we have a lot of respect and love for each other. And um, I worked with him in his band as his bassist for eight and a half years. Uh, until five years ago, I moved to the U S and I associated myself with other pop artists in the U S, and I have my own band as well and own music that I tour with. Anyway, long story short, please be kind and respect our privacy. It's a personal matter and it's painful. It's a painful process. So please be kind.
English தெரியாத சங்கி கூட்டங்களுக்காக சில வார்த்தைகளை நம்ம மொழிபெயர்த்து சொல்ல வேண்டிய தேவையும் இருக்கும். அதே நேரத்தில் நம்மவர்களுக்கு இங்கிலீஷ் தெரியல அப்படின்னால நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கிலீஷ் தெரியலன்னா வருத்தப்பட வேண்டியவன் இங்கிலீஷ்காரன் தான், நம்ம கிடையாது. அந்த வகையில் இன்றைக்கி சென்னையில் வானம் மேகமூட்டத்தோடு இருந்துச்சு. ஒரு செய்தி ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு மழையாக பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை ஏன் பொழிஞ்சது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது வானம் கூட அண்ணார்ந்து பார்த்து ஏஆர் ரகுமானுடைய பெருமையை உணர்ந்திருந்த காரணத்தால் ஒரு உண்மையை அந்த மேகம் உணர்ந்திருக்கலாம். அதனால தான் தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மேகத்திரளை அப்படியே மழையாக பூமியில் கொண்டு வந்து கொட்டுது. அது வெறுமன மழையாக பார்க்க முடியாது, அது ஒரு கண்ணீர் கலந்த கவலையை வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் அந்த மலையிலிருந்து வரக்கூடிய துளிகளை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கண்ணீர் துளிகளை வானத்தில் இருந்து ஏஆர் ரகுமானுக்காக கொட்டுனது. ஒரு இமயத்தை பார்த்து இந்த மக்கள் எப்படி இப்படி சேற்றை வாரி தூற்றுகிறார்கள். நம்ம பேசின அந்த பொண்ணு இருக்குல்ல, MOHINIDE அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள், AR Rahman என்னுடைய தந்தைக்கு இணையானவர், எங்கள் அப்பா மாதிரி அவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணோடு இணைத்து வைத்துத்தான் நீங்கள் இவ்வளவு நாட்களாக ஏ ஆர் ரகுமானை வசைபாடினீர்கள். ஒரு வார காலமாக அந்த மனிதனுடைய உள்ளம் எப்படி நொறுங்கி போயிருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. மேலும் அந்த MOHINIDE அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தேவையில்லாத அவதூறுகளை பரப்பாதீர்கள். நான் என்னுடைய கணவனை விவாகரத்து செய்தது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட உரிமை. அது சேம் டேல நடந்தது அப்படிங்கிறத என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. நான் அவர் கூட வந்து சில கான்செப்டில் பாடியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் என்னுடைய அப்பாவுக்கு இணையானவர், அவர் எனக்கு மியூசிக் சொல்லி கொடுத்த குருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு பேசக்கூடிய ஒரு பொண்ணை, அதுவும் இந்த தமிழ் இணங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு, அதோடெல்லாம் வந்து இணைச்சி வச்சு பேசக்கூடிய அளவுக்கு தமிழ் தாய் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்னடா? நான் கேட்குறேன், தமிழ் தாய் எந்த உருவத்தில் இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? என்னுடைய லகரமும் என்னுடைய மொழியின் வலிமையும் என்னுடைய தமிழ் அன்னையின் பெருமையையும் பே சுமந்து செல்வதற்கு நீ யார் அப்படிங்கிற கேள்வி. அப்போது இந்த போஸ்ட் இப்படித்தான் நீ வரையணும், இந்த போஸ்ட் வந்து இவங்களை பார்த்து தான் இவர் வரைஞ்சாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் எப்படி எள்ளி நகையாடினீங்க? அப்போது இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிருச்சு, தந்தைக்கு இணையானவர்னு. இதுக்கு மேலேயும் நீங்கள் பேசுவீங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு, ஏஆர் ரஹ்மானை பற்றி அடுத்த வீடியோக்கள் நான் போட மாட்டேன். ஆனால் அந்த பொண்ணு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அவங்களாம் பேட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஏன்னா இதை பற்றியெல்லாம் பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணுறதே அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணி இருந்தது. ஆனால் அதையும் தாண்டி இவ்வளவு பெரிய ஒரு பிரபலத்தின் மீது தேவையற்ற அவதூறுகள் பரப்புகிறார்கள்னு அந்த பொண்ணு வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போது தான் ஏஆர் ரகுமானுக்கு எனக்கு இருக்கக்கூடிய உறவு என்னங்கிறத தெ எளிமைப்படுத்தியிருக்காங்க. இதற்கு முன்னதாகவே sairabanu அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அதையும் நான் பார்த்துருந்தேன். அதையும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். பட்டு ட்விட்டர் அண்ட் டெலகிராமில் ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு நேரம் இல்லை. இப்போ அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். sairabanu அவர்கள் ஏஆர் ரகுமானை பார்த்து சொல்லியிருக்காங்க, அவர் அற்புதமான மனிதர் அப்படின்னு. அவர்கிட்ட பிடிச்சது அவருடைய குரல் தான். ஆனால் அந்த குரலையே இன்னைக்கு எல்லாருமே குரல் வலையை பிடிச்சி நெரிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளை நடத்தி காத்திட்டாங்க. சரி, sairabanu அவர்கள் பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகளும் ஆங்கில வார்த்தைகள் தான், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரலாம்.
Sara Rahman here. I'm currently in Bombay. I've not been physic- I've been physically unwell for the last couple of months, and uh, so that's the reason I just wanted to take a break from A R. But I would request the entire YouTube YouTubers, the Tamil media, please, please do not say anything bad against him. He's a gem of a person, the best man in the world. Yes, we it, it's just because of uh, my health issues, I had to leave Chennai because I knew if I'm not in Chennai, you people will wonder where Saira is. And I've come here to Bombay. I'm go- I'm going ahead with my treatment, and this couldn't have been possible uh, with A R's busy schedule in Chennai, and I didn't want to disturb anybody, neither my children nor him. But he's an amazing human being, and all I would request is please just let him be the way he is. He is not linked with, I trust him with my life. That's how much I love him, and that's how much he does. So I kindly request you to stop all the false allegations against him. And um, God bless. And my sincere prayers that we are left alone and given a space at this moment, not announced officially anything yet. I'll be coming back to Chennai soon, but I have to complete my treatment and then come. Okay? So request you to kindly stop tarnishing his name, which is absolutely rubbish. And like I said, he's a gem of a person.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அது நமக்கு புரியுது. அதே நேரத்தில் அவங்களுடைய ஏஜ் ஃபேக்டர் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கும் ஐம்பது வயதுகளை கடந்து விட்டது. அப்போது வாழ்க்கையில் தன்னுடைய கணவன் வந்து பக்கத்தில் இல்லை, அவங்க தொடர்ச்சியாக இசையமைத்து கொண்டே இருக்கிறார், தொடர்ச்சியாக வேலை இருக்குது. இஸ்கான் நிகழ்ச்சியிலெல்லாம் அவர் கலந்துக்கிட்ட நிகழ்வுகள்லாம் பார்த்தோம். நீங்கள் ஏஆர் ரகுமானுடைய உண்மையான வரலாறை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அவருடைய வீடு இருக்கக்கூடிய சாலையே ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சாலை தான். இது வந்து பழைய வீட்டில் இருக்கும்போது, இன்றைக்கி அவர் பங்களாலாம் வாங்கிட்டார். ஆனால் எல்லா மத கடவுள்களுமே அவருடைய வீடுகளில் அவர் வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா தேடி தேடி பார்த்து ஏஆர் ரஹ்மானை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்னா ரிசர்ச் பண்ணி பார்க்குறீங்கன்னா, AR Rahman திலீப் குமாராக இருந்து ஏஆர் ரஹ்மானை மாறிய தருணம் எப்போ தெரியுமா? அவ அப்பா கேன்சரில் படுத்து கிடந்தப்போ அவர் ஏதாவது ஒரு சாமியை கும்பிடு வைப்போம், எந்த சாமியாவது காப்பாத்தாதான் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணப்பாடும். எவ்வளோ சாமி இருக்காங்க, எந்த சாமியாவது வந்து காப்பாத்தாதா அப்படின்லாம் நினச்சிருப்பான். அப்போ அவர் மனசில் நினச்சி கும்பிட்டப்போ அவருடைய தந்தைக்கு குணமாகணும் அப்படின்னு அவர் ப்ரே பண்ணியிருக்கார். கடைசியில் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு, அந்த நிகழ்வுகள்லாம் நடந்து ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தான் அவர் திலீப் குமாராக இருந்து ஏ ஆர் ரகுமானாக தனது பெயரை மாற்றிக்கொண்டார். அதற்கு பிறகுதான் அவருக்கு பேரும் புகழும் கிடைத்தது. ஒரு பெயர் மாற்றத்துக்கு பிறகு அவருக்கு குடித்த பெயர் பெரிய பெரும் பேர் அப்படிங்கிறது பெயர் மாற்றத்துக்கு பிறகுதான். இதெல்லாம் ஏ ஆர் ரகுமானோட வாழ்க்கையில் நடந்தது. எனக்கு குரலே வந்து பார்த்திங்கன்னா சரியாக வரல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மனிதரை ஐம்பது ரூபாய்க்கு வேலைக்கு சேர்ந்திருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் வெறுமனே ஐம்பது ரூபாய். இன்றைக்கி அவருடைய சொத்து மதிப்பு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே. ஆனாலும் எளிமையின் சிகரமாக தான் ஏஆர் ரகுமானை பார்க்க முடியும். நம்முடைய வரி பணத்தில் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு தலையில் குல்லா போட்டுக்கிட்டு மான்கி பாத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களை பற்றி இங்கே யாரும் பெரிய அளவில் கவலைப்படுறதா இல்லை. ஆனால் இங்கே ஏஆர் ரகுமானை பற்றி அவதூறுகளை அள்ளி விடுவதற்கு மட்டும் பெரிய கூட்டம், சங்கி கூட்டம் கிளம்பி சுற்றிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம். இனிமேலாவது உங்களை மாற்றிங்க, திருந்துங்கடா, படிங்கடா, போய் எங்கேயாவது போய் படிச்சு கிடிச்சு புள்ள குட்டியை வளர்க்க வளர்க்குறதுக்கான வேலையை பாருங்கள். ஏன்னா படிப்பறிவு இல்லாத சில ஜந்துக்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து அடுத்தவர்களை பற்றிய அவதூறுகளை பரப்பிக்கொண்டே இருக்கும். உண்மையிலேயே ஆறு அறிவு படித்த மனிதன் வந்து பகுத்தறிவை நம்பி தன்னுடைய புத்தகங்களை படித்து அதன் மூலியமாக அவனுக்குன்னு ஒரு அறிவு, சரி இதில் இப்படி படிச்சிருக்காங்க, இதில் இப்படி கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து இப்படி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனை திறனை வளர்த்துக்கிறான் போது தானும் முன்னேறி தன்னுடைய குடும்பத்தை வளர்த்தெடுப்பான். சரியா? அதனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா வாழ்க்கையில் அதை நோக்கி முன்னேறுங்க. கடைசியாக அந்த மனுஷன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இனிமே sairabanu அவங்க யாராலும் வந்து உடைக்க முடியாத கண்ணாடி அது, அதான் ஆனால் உடச்சிட்டிங்க, இனிமேல் யாராலும் எங்களை சேர்த்து வைக்க முடியாதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப வருந்தி அவர் பதிவு செஞ்சுருக்கார். இனிமேல் அவர்கிட்ட இருந்து நீங்கள் நல்ல மியூசிக்கை வந்து எப்படி எடுக்க முடியும்? ஒரு நல்ல பாடக்கூடிய பறவையை குரல் வளையை பிடித்து நிறுத்தி விட்டு பாடு பாடுனா எப்படி பாடும் இல்லையா? அதையும் தாண்டி தடைகளை உடைத்து தனித்தன்மையை வெளிப்படுத்த AR Rahman மீண்டும் பீனிக்ஸ் பறவையாய் இந்த தமிழர்களுக்காக நல்ல பாடல்களை இசையமைத்து கொடுப்பார் என்ற நம்பிக்கை நமக்குண்டு. அது இறைவன் மேலே பாரத்தை போட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வோம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.